அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டில் ஏராளமான கோவில்கள் உள்ளன. இதில் பல கோவில்கள் பல சிறப்புகளை பெற்றது. ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டுள்ளது. அப்படி ஒரு வித்தியாசமான கோவிலை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வித்தியாசமாக பாம்புகளுக்கு திதி கொடுக்கப்படுகிறது. இதன் மூலமாக சர்ப்பதோஷம் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. அப்படி என்ன சிறப்புகள் அந்த கோவில் பெற்றுள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சிறப்பு பெற்ற கோவில் கர்நாடக மாநிலம் மங்களூருவில் அமைந்துள்ளது. அந்த கோவிலின் பெயர் குக்கே சுப்பிரமணியா கோவில். இந்த கோவிலில்தான் பாம்புகளுக்கு திதி கொடுக்கும் வழக்கம் உள்ளது. இப்படி திதி கொடுப்பதன் மூலம் முன்னோர் சாபமும் சர்ப்பதோஷம் எனும் நாகதோஷமும் நீங்கும் எனும் நம்பிக்கை நிலவுகிறது. இந்த கோவிலானது ஒரு அற்புதமான தல வரலாற்றை கொண்டுள்ளது. கஷ்யப முனிவரின் மனைவியான கத்ரு, வினதை ஆகிய இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக சர்ச்சை நிலவியது. இருவரும் தங்கள் சொன்ன கருத்தை சரியானது என வாதம் செய்தனர். முடிவில் யாருடைய கருத்து சரியானதோ அவர் மற்றவருக்கு அடிமைப்பட வேண்டும் என்று கடினமான ஒரு முடிவை மேற்கொண்டனர். இதில் கத்ரு தோல்வியுற்றாள். ஒப்பந்தப்படி கத்ருவும் அவளது குழந்தைகளான நாகங்களும் வினதைக்கு அடிமையாகின. வினதையின் மகனான கருடன் நாகங்களுக்கு பல துன்பங்களை விளைவித்தான். பாதிக்கப்பட்ட நாகங்கள் வாசுகி என்னும் 5 தலை நாக அம்மையாரின் தலைமையில் குமாரதாரா நதி அருகில் இருந்த குகையில் வந்து மறைந்து கொண்டன. அங்கே தங்களை காக்கும்படி சுப்பிரமணியரை வழிபாடு செய்தன. சுப்பிரமணியரும் அவர்களின் வேண்டுதலை கேட்டு நாகங்களை காப்பாற்றினார். இதற்கு நன்றி கடனாக வாசுகி தனது 5 தலைகளையும் விரித்து சுப்பிரமணியருக்கு குடையாக்கியது. இதன் அடிப்படையிலேயே குமாரதாரா நதிக்கரையில் ஆதி சுப்பிரமணியருக்கு கோவில் எழுப்பப்பட்டது. கர்நாடகாவில் உள்ள முருகன் வழிபாட்டு தலங்களில் இது பிரபலமானது. பல யுகம் கண்ட கோவிலாக இந்த கோவில் விளங்குகிறது. முருகப்பெருமான் தரகாசூரனை அழித்த பிறகு தனது வேலில் படிந்திருந்த இரத்தத்தை கழுவ இக்கோவில் அருகே ஓடும் குமாரதாரா நதிக்கு வந்தார் என தலபுராணம் கூறுகிறது. பரசுராமர் தன் தாயை கொன்ற பாவம் நீங்க இங்கு நீராடியதாகவும் வரலாற்றில் உள்ளது. கர்நாடக மாநிலத்தின் மங்களூர் அருகேயுள்ள தட்சிண கர்நாடக மாவட்டத்தில் சுல்லியா வட்டத்தில் குக்கி சுப்பிரமணிய என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். இங்குள்ள மக்கள் இக்கோயிலை குக்கி சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்றே அழைக்கின்றனர். இக்கோயிலின் மூலவரான முருகனை அனைத்து நாகர்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபடுகின்றனர். பாம்புகளை காத்து அருள் புரிந்தவர் இத்தலம் முருகன். இதனாலேயே ராகு கேது தோஷம் நீங்க பக்தர்கள் இங்கு வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கால சர்ப்பதோஷ நிவர்த்திக்கு இங்கே சிறப்பு பூஜையும் நடத்தப்படுகிறது. இங்கு paampukku thithi கொடுத்தால் பித்ரு கடனை செலுத்திய பலனை பெறலாம் என்கின்றனர் இத்தலத்தில் உள்ள பெரியவர்கள். குக்கே சுப்பிரமணியா கோவிலில் சர்ப்பதோஷ ஹோமம் செய்ய வேண்டும் என்றால் 2 நாள் இங்கேயே தங்க வேண்டும். முதல் நாள் சர்ப்ப விக்கிரகம், முட்டை, கோதுமை மாவில் செய்யப்பட்ட 2 பாம்புகள் கலச தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இரண்டாம் நாள் கங்கா பூஜை செய்து நாகர் சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பால் ஊற்றி வழிபாடு செய்கின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.